உலக புகழ் பெற்ற palamedu jallikattu pothumbu prabha தம்பி வந்திருக்காங்க. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துருங்க.
போன வருஷம் அவர் செகண்ட் ப்ரைஸ் வந்தார், இந்த தடவை அவர் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்தார். palamedu வாடி வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல, ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் அடிச்சிடுறாரு, ராசியான வாடி போல.
ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது ரொம்ப சந்தோஷம். என் ஃப்ரெண்டுகள் இல்லாட்டினா அன்றைக்கி வந்து இந்த இடத்துல வாங்கியிருக்க முடியாது. எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா பிரபா டோக்கன் வந்துச்சா வரலையா அப்படின்னு எல்லாமே சப்போர்ட் பண்ணனால தான் இந்த இடத்துல வந்து நிற்க வச்சது. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
நண்பர்கள் இல்லாமல் அவன் பிடிக்க முடியாது. நண்பர்கள் தான் பிடிக்கிறது சார். உழைப்பு அவனுக்கு நிறையா இருக்குது. நண்பர்கள் சப்போர்ட் பண்ணாலும் அவனோட உழைப்புனால தான் மாடு பிடிச்சி வாரி வைக்கிறான். சொல்லல நண்பர் பிடிக்கிறான் நண்பர் பிடிக்கிறான், ஆனால் நண்பர் சப்போர்ட்லாம் கிடையாது. அவனோட உழைப்புல தான் அவன் பிடிக்கிறான், மாடே பிடிக்கிறான்.
செகண்டு சின்னப்பட்டி தமிழ் அண்ணே, அவங்க நல்லா மாடு பிடிச்சாங்க. அவங்க
ரொம்ப போராட்டம் இன்னைக்கு. இந்த மூன்றரை இடத்துக்கு நான் வர்றது ரொம்ப கஷ்டப்பட்டேன் இன்னைக்கு.
புதுக்கோட்டையிலேருந்து ஏற்றிட்டு வந்த மாடு, புதுக்கோட்டை மாடுனாலே ஓரளவு பிரமாதமாக தான் இருக்கும். அந்த மாடு ஏற்றி இருந்தவரைக்கும் நீங்கள் நல்லா விளாண்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சிருச்சு. அதாவது மனமாக வீட்டுக்கு போவாங்க எல்லாரும்.
பூராமே நல்ல மாடு தாக்கா வந்துச்சு. அதை வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்தாக்கா மாடு பூரா பிடிச்சாங்க.
போட்டி ரொம்ப கஷ்டமாக இருந்து இந்த இடத்துல மாடு பிடிச்சி மூணு நாலாவது வருஷமாக இங்கே வந்து நிற்கிறதுனால ரொம்ப சந்தோஷம். மூணு வருஷமாக நம்ம தொடர்ந்து மாடு பிடிச்சிருக்கோம். போன வருஷம் நம்மளால் பிடிக்க முடியல, இந்த வருஷம் பிடிச்சிருக்குன்றனால ரொம்ப சந்தோஷம். நாலாவது வருஷம் அந்த palamedu மண்ணில் கால் வைக்கிறன்றதுல ரொம்ப சந்தோஷமாக.
palamedu ஜல்லிக்கட்டுக்கு வந்த எல்லா காளைகளும் நல்லா விளாண்டுச்சு. நல்லா வீரர்களும் எல்லா மீடியும் நல்லா மாடு பிடிச்சாங்க.
அவர் திறமை தான் சொல்லணும். வாடி அமையிறது அதெல்லாம் வந்து செகண்டரி. ஃபஸ்ட்டு அவர் திறமையாக எங்கிட்டு மாடு சுற்றினாலும் எப்படி தூக்கி போட்டாலும் அவர் ஸ்டேபிளாக நின்று அந்த விளாடுற விதமே வந்து தரமாக இருக்கும். ஓவரால் எல்லா வீரர்களுமே நல்லா விளாண்டாங்க. இவங்க கொஞ்சம் பெஸ்ட்டாக விளாட்றாங்க, அவ்வளோதான்.
எல்லாரும் சிறந்த பிடிக்காரன் பூரா அங்கே தான் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. அதில் போய் மாடு பிடிக்க அது நம்மளுக்குன்னு ஒரு திறமை, அது ஒரு திறமை தனியாக போய் பிடிக்கிறது. எல்லாரும் டீமோட போய் மாடு பிடிப்பாங்க. நான் ஒரு ஆளாக போய் பிடிச்சது ரொம்ப கஷ்டம் தான், கஷ்டமாக தான் இருந்துச்சு.
எனக்கு
palamedu ஜல்லிக்கட்டுனால காப்புறாதாக்கா. எல்லா மாடும் நல்லா சிறப்பான மாடாக வந்துச்சு. நல்லா புடி வீரர்கள் நல்லா பிடிச்சாங்கக்கா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுவரை நான்கு முறை வந்து முதலிடம் பிரைஸ் வாங்கியிருக்காரு.
காலை ஃபுல்லாமே நல்ல விளையாட்டு மாடு தாக்கா வந்துச்சு. நல்லா விளையாட்டு தாக்கா விளாண்டுச்சு. ஒவ்வொரு காலட்டுமே நல்லா ரொம்ப வீரர்கள் பூரா ரிஸ்க் எடுத்தாக்கா பிடிச்சாங்க. சும்மாலாம் பிடிக்கலக்கா, ஃபுல்லாமே ரிஸ்க் எடுத்து தான் பிடிச்சாங்கக்கா.
மொதல் உள்ள காட்டியும் இப்போ எல்லாம் முதல்லாம் வந்து நிறையா மாடை வந்து அவுத்து விடாமல் ரிட்டன் கொண்டு போவாங்க. இந்த தடவை எல்லா மாட்டையுமே அவுத்து விட்டாங்க. எந்த பிரச்சனையுமே நல்லபடியாக முடிஞ்சுச்சு. டெக்கரேஷன்
வேகமாக வேலை பார்த்தாங்க. மாடெல்லாம் சரசரன்னு அவுத்து விட்டாங்க. மாடு வந்து பெறவாடியில் வந்து எதுவுமே இல்லை, எல்லா மாடும் அவுத்து விட்டாங்க.
எல்லா வந்த வீரர்களும் ரொம்ப வந்து திறமைசாலி தான். யாரும் யாரும் குறைச்சவங்களாம் இல்லை. சில பேர் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் அதில் கம்மியாக இருப்பாங்க. அதனால் யாரும் யாரையும் வந்து டவுன் பண்ணிக்கிற வேணாம், பெருசு பண்ணிக்கிற வேணாம். எல்லாருமே ஈக்குவல் தான் என்னை பொறுத்த வரைக்கும். எல்லா பேரும் நல்லா விளாடுங்க. இந்த ஊர் மக்கள் இவ்வளோ அளவுக்கு பொறுமையாக இந்த இதை நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி கொடுத்து ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சி தந்த போலீஸ்காரங்க எல்லாருக்குமே, சின்ன சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
சின்னப்பட்டி வீரருக்கு சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் மோட்டார் பைக் வழங்கப்படுகிறது.
நூத்தி ஒண்ணு.
வழங்கும் இந்த பரிசினை மாண்புமிகு வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள்.
உலக புகழ் பெற்ற palamedu jallikattu. Palamedu ஜல்லிக்கட்டுல கிட்டத்தட்ட இன்னைக்கு எக்கச்சக்க காளைகள், அவ்வளவு சிறந்த வீரர்கள் வந்திருந்தாங்க. சோ அதுல சிறந்த காளைகளை அடக்கி இன்னைக்கு நம்ம மதுரை மண்ணுக்கு பெருமை சேர்க்கிற வகையில சோ pothumbu prabha தம்பி வந்திருக்காங்க. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துருங்க ஒரு தம்பிக்கு, ஒரு பெரிய வாழ்த்துக்கள். சோ இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு palamedu jallikattu எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினது அந்த அனுபவம்?
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது ரொம்ப சந்தோஷம். என் ஃப்ரெண்டுகள் இல்லாட்டினா இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வாங்கியிருக்க முடியாது. எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா பிரபா டோக்கன் வந்துச்சா வரலையா அப்படின்னு எல்லாமே சப்போர்ட் பண்ணனால தான் இந்த இடத்துல வந்து நிற்க வச்சது. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு போட்டி போட்டி ரொம்ப கஷ்டமாக இருந்து இந்த இடத்துல மாடு பிடிச்சி மூணு நாலாவது வருஷமாக இங்கே வந்து நிற்கிறதுனால ரொம்ப சந்தோஷம். மூணு வருஷமாக நம்ம தொடர்ந்து மாடு பிடிச்சிருக்கோம். போன வருஷம் நம்மளால் பிடிக்க முடியல, இந்த வருஷம் பிடிச்சிருக்குன்றனால ரொம்ப சந்தோஷம். நாலாவது வருஷம் அந்த palamedu மண்ணில் கால் வைக்கிறன்றதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எத்தனை காளைகள் பிடிச்சீங்க?
பதினாலு மாடு பிடிச்சிருக்கேன். ஏன்னா இந்த வருஷம் வந்து ரூல்ஸை மாற்றி ஒரு ஷிஃப்ட்டுக்கு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ஷிஃப்ட்டில் தான் ஆடணும், அப்புறம் கடைசி ஷிஃப்ட்டு தான் வரணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் போட்டனால அவ்வளோதான் பிடிக்க முடிஞ்சிச்சு. ரொம்ப கடுமையாக இருந்துச்சு மாடு ஃபுல்லாக.
ஆனா நீங்க பிடிச்ச அந்த பதினாலு காளைகளுமே எப்படிப்பட்ட காளைகள்? ஒண்ணு போக்குல இருக்கும், சுத்துல இருக்கும், பறக்க விட்டு இருக்கும்.
ஆமாம், போக்கு மாடு இருக்குது, சுத்து மாடு இருக்குது. போக்கு மாடு யாருனாலையுமே அவ்வளோ ஈஸியாக பிடிக்க முடியாது. போக்கு மாடு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
palamedu jallikattu இன்னைக்கு நிறைய காளைகள் வீரர்கள் வந்திருந்தாங்க. அதுல வந்துட்டு இன்னைக்கு தம்பி வந்துட்டு மூன்றாம் இடம் சிவகங்கை மாவட்டத்தில இருந்து வந்து மூன்றாம் இடம் பாலமேடுல வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துருங்க தம்பிக்கு.
தம்பி, உன்னோட பேரு, அஹ், எந்த ஊர் அப்படின்னு சொல்லிருங்க.
சிவகங்கை மாவட்டம் கொந்தகை கிராமத்துலேருந்து வந்தேன்.
பேரு?
பேர் பாண்டீஸ்வரன்.
இன்னைக்கு எத்தனை மாடு பிடிச்சீங்க?
இன்னைக்கு எட்டு மாடு பிடிச்சேன்.
எட்டு மாடு பிடிச்சீங்க. இன்னைக்கு palamedu களத்தை பத்தி சொல்லுங்க, எப்படி எதிர்பார்த்தீங்க? இந்த மாதிரி மூன்றாம் பரிசு வருவீங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ரொம்ப நாள் ஆசை palamedu அலங்காநல்லூர் இறங்கணும்னு. ஆனால் palameduல இந்த வருஷம் வாய்ப்பு கிடச்சிச்சு. அதனால் என்ன வாய்ப்பு கிடச்ச வாசி அதை பயன்படுத்திட்டேன் நான்.
இன்னைக்கு எப்படி அமைஞ்சிச்சு அந்த எட்டு மாடுமே? அது பிடிக்கிறது எவ்வளவு கடினமா இருந்துச்சு?
ரொம்ப கஷ்டம் தான் அது. ஒரு ஆளாக போய் இப்போ எல்லாரும் டீமோட போய் மாடு பிடிப்பாங்க. நான் ஒரு ஆளாக போய் பிடிச்சது ரொம்ப கஷ்டம் தான், கஷ்டமாக தான் இருந்துச்சு.
எனக்கு
எல்லாரும் சிறந்த பிடிக்காரன் பூரா அங்கே தான் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. அதில் போய் மாடு பிடிக்க நான் அது நம்மளுக்குன்னு ஒரு திறமை, அது ஒரு திறமை தனியாக போய் பிடிக்கிறது. அவ்வளோ.
அந்த எட்டு மாடுமே உனக்கு எப்படிப்பட்ட மாடா இன்னைக்கு அமைஞ்சிச்சு?
அது எல்லாமே இன்றைக்கி ரொம்ப போராடி தான் பிடிச்சோம் அந்த எட்டு மாடுமே.
ம்
அது அவ்வளோ ரொம்ப போராட்டம். இன்றைக்கி இந்த மூன்றரை இடத்துக்கு நான் வர்றது ரொம்ப கஷ்டப்பட்டேன் இன்றைக்கி.
ஆ.
ஆனால் ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில்
சிவகங்கை மாவட்டம் மஞ்சு விரட்டு அப்படின்ற ஒரு
மஞ்சள் வெட்டுக்கு நாங்கள் ரொம்ப ஃபே அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது மஞ்சள் வெட்டு தான். இருந்தாலும் நாங்கள் சிவகங்கை சிவகங்கை மதுரை நடுவில் இருக்கோம். அதனால் எங்களுக்கு எல்லாத்தையுமே நாங்கள் போயிடுவோம். வடம், வாடி, மஞ்சள் வெட்டு எல்லாத்தையும் போயிடுவோம் நாங்கள்.
ம்
அதில் போயிட்டு நம்மளுக்கு இப்போ த பேர் இப்போ நான் கொஞ்சம் அதாவது இப்போ தான் வடம் விளாண்டுக்கிட்டு இருக்கோம்.
என்ன டீம்ல?
கொந்த கொந்த ஐயனார் குழுண்டு,
ஓகே ஓகே.
சிவகங்கை சீமை கொந்தகை ஐயனார்.
ஆ,
சிவகங்கை சீமை கொந்த ஐயனார் குழுன்னு விளாண்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் நல்ல நல்ல மாடாக தான் போடுறாங்க. பிடிச்சி இப்போ ஒரு நேமாகி வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஏ, நீ திறமையான மாடு பிடிச்சாலும் உனக்கு ஒத்துழைப்ப இருந்தவங்களுக்கு நன்றி சொல்லிரு.
அது கண்டிப்பாக என் டீமுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல.
ம்
எனக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க உங்கள் அண்ணன் எல்லாருமே.
ஓகே, தம்பிக்கு ஒரு வாழ்த்து சொல்லிருங்க.
வாழ்த்துக்கள் தம்பி.
யாராச்சும் பேசுறீங்களா?
தம்பி என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன், என்னைக்குமே நாங்கள் தான் எல்லாமே.
இன்னைக்கு palamedu jallikattu இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருந்துச்சு? எந்த மாதிரி எதிர்பார்த்தீங்க? எப்படி நடந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
செம்மையாக இருந்துச்சு. மொதல் உள்ள காட்டியும் இப்போ எல்லாம் முதல்லாம் வந்து நிறையா மாடை வந்து அவுத்து விடாம ரிட்டன் கொண்டு போவாங்க. இந்த தடவை எல்லா மாட்டையுமே அவுத்து விட்டாங்க. எந்த பிரச்சனையுமே நல்லபடியாக முடிஞ்சுச்சு.
கொஞ்சம் வேகமாக வேலை பார்த்தாங்க.
டெக்கரேஷன்ல
மாடெல்லாம் சரசரன்னு அவுத்து விட்டாங்க. மாடு வந்து பெறவாடியில் வந்து எதுவுமே இல்லை, எல்லா மாடும் அவுத்து விட்டாங்க. அப்படி டோக்கன் வராத மாடுக்கும் டிடி வச்சிருந்த மாடுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி சில மாடை அவுத்து விட்டாங்க. எல்லா மாடும் போயிடுச்சு.
எத்தனை மாடு இன்னைக்கு விளையாண்டுச்சுன்னு சொல்லுங்க.
குத்து மதிப்பாக ஒரு ஆயிரம் மாடாச்சும் வெளியே போயிருக்கும் விளாண்டு.
ஓகே, அவர் வந்து பொதும்பு பிரபா, அவர் தான் முதல் ப்ரைஸு.
இன்னைக்கு முதல் பரிசு வாங்கினவங்க போய் சொல்லிருங்க. அவரை பத்தி சொல்லுங்க, எப்படி பிடிச்சாரு?
அவர் நல்லாவே பிடிக்கிற ஆள் தான். எப்பயுமே ரொம்பவே மாடு பிடிக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் ஆர்வம் கொண்டவர் தான் அவர். நிறையா அதுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போவார். நிறையா வாடிக்கு போவார், நிறையா சுற்று வரட்டுக்கு எல்லாத்துக்குமே போவார். அவர் எப்பயுமே அந்த இலக்கை வந்து அச்சீவ் பண்ணிடுவார். மேக்ஸிமம் அந்த ஒன் டூ த்ரீக்குள்ளே அச்சீவ் பண்ணிடுவார். இந்த தடவை ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கும் தெரிஞ்ச பையன் தான், எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ் அங்கே. மாடு நல்லா விளாண்டுச்சு, நல்லா சுற்றி விளாண்டுச்சு.
மாவட்டம் சொல்லிருங்க.
புதுக்கோட்டையிலேருந்து ஏற்றிட்டு வந்த மாடு, புதுக்கோட்டை மாடுனாலே ஓரளவு பிரமாதமாக தான் இருக்கும். அந்த மாடு ஏற்றி இருந்தவரைக்கும் நீங்கள் நல்லா விளாண்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சிருச்சு. அதாவது மனமாக வீட்டுக்கு போவாங்க எல்லாரும்.
அந்த மாடு விளையாண்டதை பாத்தீங்களா?
ஆ பார்த்தோங்க, ஆ நல்லா இருந்துச்சா, சூப்பராக சுற்றி மாடு.
எப்படி இருந்துச்சு? ஆ,
pothumbu prabha வந்து அதான் இவன் சொல்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு டூ தேர்டு ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் அடிச்சிருவார். போன வருஷம் அவர் செகண்ட் ப்ரைஸ் வந்தார், இந்த தடவை அவர் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்தார். palamedu வாடி வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல், ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் அடிச்சிடுறாரு, ராசியான வாடி போல்.
அவர் திறமை தான் சொல்லணும். பாடி அமையிறது அதெல்லாம் வந்து செகண்டரி. ஃபஸ்ட்டு அவர் திறமையாக எங்கிட்டு மாடு சுற்றினாலும் எப்படி தூக்கி போட்டாலும் அவர் ஸ்டேபிளாக நின்று அந்த விளாடுற விதமே வந்து தரமாக இருக்கும். ஓவரால் எல்லா வீரர்களுமே நல்லா விளாண்டாங்க. இவங்க கொஞ்சம் பெஸ்ட்டாக விளாட்றாங்க, அவ்வளோதான்.
வந்த எல்லா உரிமையாளர்களுக்கும் அஹ், காளைகளுக்கும் ஒரு ஊர் சார்பா நன்றி சொல்லிருங்க.
ஆ எல்லா வந்த வீரர்களும் ரொம்ப வந்து திறமைசாலி தான். யாரும் யாரும் குறைச்சவங்களா இல்லை. சில பேர் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் அதில் கம்மியாக இருப்பாங்க. அதனால் யாரும் யாரையும் வந்து டவுன் பண்ணிக்கிற வேணாம், பெருசு பண்ணிக்கிற வேணாம். எல்லாருமே ஈக்குவல் தான் என்னை பொறுத்த வரைக்கும். எல்லா பேரும் நல்லா விளாடுங்க. இந்த ஊர் மக்கள் இவ்வளோ அளவுக்கு பொறுமையாக இந்த இதை நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி கொடுத்து ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சி தந்த போலீஸ்காரங்க எல்லாருக்குமே, சின்ன சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
பொதும்பு பிரபா தம்பி முதல் பரிசு வாங்கியிருக்காங்க. சோ வெற்றிக்கு காரணம் நண்பர்கள் அப்படின்னு தான் முக்கியமா சொன்னாங்க.
ஆமாம்,
சோ எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிருங்க. தம்பிக்கு ஒரு வாழ்த்து சொல்லிருங்க. இன்னைக்கு இந்த palamedu கால
ரொம்ப சந்தோஷம். எங்க அதாவது எங்கள் மாப்பிள்ளைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுவரை நான்கு முறை வந்து முதலிடம் பிரைஸ் வாங்கியிருக்காரு. அதுக்கு காரணம் வந்து அவருடைய நண்பர்களும் அவருடைய உறவினர்கள் தான் அதுக்கு முழு முழு காரணமே. வேற என்ன கேட்குறீங்க?
இன்னைக்கு பிடிச்சது எவ்வளவு கடினமா இருந்துச்சு அதை சொல்லிருங்க.
இன்னைக்கு சரியான போட்டி தான், அவனுக்கு டஃப் தான். அதாவது இதை எடுத்து ஆகணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, பப்ளிக் தான் எங்களுக்கு சொல்லுவோம். அதாவது பிரபா கூட தான் நாங்கள் எப்பயுமே இருப்போம். பப்ளிக் தான் அதிகமாக எதிர்பார்க்கறது. பிரபா எடுத்த ஊரில் எடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி எங்களோட எண்ணிப்பு எண்ணிக்கை அது மாதிரி எடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அதாவது என்ன சொல்கிறதுனா, நண்பர்கள் இல்லாமல் அவன் பிடிக்க முடியாது. நண்பர்கள் தான் பிடிக்கிறது சார். உழைப்பு அவனுக்கு நிறையா இருக்குது. நண்பர்கள் சப்போர்ட் பண்ணாலும் அவனோட உழைப்புனால தான் அவன் மாடு பிடிச்சி வர வைக்கிறான். சொல்லல நண்பர் பிடிக்கிறான் நண்பர் பிடிக்கிறான், ஆனால் நண்பர் சப்போர்ட்லாம் கிடையாது. அவனோட உழைப்புல தான் அவன் பிடிக்கிறான், மாடே பிடிக்கிறான்.
இருந்தாலும் அதை நீ விட்டு கொடுக்காம அவங்க திறமையை பாராட்டுறீங்க. இங்க வாங்க ப்ரோ, ஒரு வாழ்த்துக்கள் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே. சோ நீங்க சொல்லிருங்க, இன்னைக்கு வந்து எல்லா வீரர்களுமே நல்லா விளையாண்டாங்க, எல்லா காலையும் நல்லா விளையாண்டாங்க. சொல்லி கொஞ்சம் விருந்து நில்லு ப்ரோ, தெரிய மாட்டீங்க. சொல்லி
இன்னைக்கு palamedu ஜல்லிக்கட்டுக்கு வந்த எல்லா காளைகளும் நல்லா விளாண்டுச்சு. நல்லா வீரர்களும் எல்லா மீடியங்களும் நல்லா மாடு பிடிச்சாங்க. ஹாப்பி பொங்கல்.
சொல்லுங்க.
நாங்கள் ஐயூருக்கா பக்கத்தில்.
மதுரை மாவட்டம் தான்.
ஆ, மதுரை மாவட்டம்.
ஓகே, இன்னைக்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம், palamedu, அலங்காநல்லூர் மூணுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டை பத்தி சொல்லு, palamedu jallikattu பத்தி.
palamedu ஜல்லிக்கட்டுனால காப்புறாதாக்கா. எல்லா மாடும் நல்லா சிறப்பான மாடாக வந்துச்சு. நல்லா புடி வீரர்கள் நல்லா பிடிச்சாங்கக்கா. வந்துச்சுக்கா. எல்லா மாடுமே நல்லா விளையாட்டு மாடாதாக்கா வந்துச்சு. வந்தது பூராமே நல்லா சிறப்பாக இருந்துச்சுக்கா ஜல்லிக்கட்டு. பொதும்பு பிரபா அண்ணனு நல்லா மாடு பிடிச்சாங்கக்கா. மாடு பிடிச்சி அவங்க ஃபஸ்ட்டு போய் சிறந்த கார் வாங்கிட்டு போயிருக்காங்கக்கா. ஆ, செகண்டு சின்னப்பட்டி தமிழ் அண்ணே, அவங்களும் நல்லா மாடு பிடிச்சாங்க.
செகண்ட்,
அவங்களும் செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஆனா இன்னைக்கு பிடிச்ச வீரர்கள் எவ்வளவு கடினமா உழைச்சாங்க அதை சொல்லு.
ரொம்ப பூராமே நல்ல மாடு தாக்கா வந்துச்சு. அதை வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்தாக்கா மாடு பூரா பிடிச்சாங்க. நல்ல மாடு
காளைகள்லாம் எப்படி விளையாண்டுச்சுன்னு சொல்லு இன்னைக்கு.
நல்லா தான் விளாண்டாங்க, நல்லா தரமாக தான் இருந்தாங்க.
அதில் ஃபுல்லாமே நல்ல விளையாட்டு மாடு தாக்கா வந்துச்சு. நல்லா விளையாட்டு தாக்கா விளாண்டுச்சு. ஒவ்வொரு காலட்டுமே நல்லா ரொம்ப வீரர்கள் பூரா ரிஸ்க் எடுத்தாக்கா பிடிச்சாங்க. சும்மாலாம் பிடிக்கலக்கா, ஃபுல்லாமே ரிஸ்க் எடுத்து தான் பிடிச்சாங்கக்கா.
உம் இந்த வருஷம் எப்படி இருந்துச்சு மொத்தமா பார்க்கும்போது?
இந்த தடவை சிறப்பாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு இந்த தடவை.
இந்த வருஷம் சிறப்பாக இருந்துச்சா.
நீங்களாம் வந்துட்டு பார்க்க வந்தீங்களா?
மாடு அவுக்க வந்தா பார்க்க வந்தோக்கா.
ம்,
மாடை ஊற்றி வீட்டில் ஏற்றி விட்டு மாடு ஜெயிச்சிருச்சு. இப்போ வந்து சாயங்காலம் முடிய இருந்து பார்த்துட்டு போகிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிறந்த மாடாக வந்துச்சுக்கா. அந்த மாடு நல்லா வாழ்த்துக்கள், நல்ல மாடு தாக்கா.
நல்லா விளையாண்டுச்சு.
புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து முதல் மாடா பரிசு வாங்கியிருக்கு. நல்ல மாடா வந்திருக்கு, நல்லா விளாண்டுச்சு, நல்லா நல்லா விளாண்டுச்சு, ரொம்பவே நல்லா.
அந்த மாதிரி எப்படி விளையாண்டுச்சு? அவங்க மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்த எல்லா காளைகளுமே நல்லா விளையாண்டாங்க.
எல்லா காளையிலுமே தரமாக தான் இருந்தாங்க, நல்லா உறுத்தா விளாண்டாங்க.
மாடும் எல்லா மாடும் நல்லா விளாண்டுச்சு, எல்லா வீரர்களும் நல்லா விளாண்டாங்க.